திருவாரூர் மாவட்டம் வாழ்க்கையிலிருந்து ஃபர்வேஸ் முஷரஃப் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்கிறாங்க. சூனியம் குறித்து மறு ஆய்வு செய்வதாக சொன்னீர்கள், அது பற்றிய விளக்கம் இன்னும் நீங்கள் தரவில்லை. TNTJ தவிர மற்ற அனைவரும் சூனியத்தை நம்புகிறார்கள். குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் ஜாக்கிர் நாயக் உட்பட பெரிய அறிஞர்களும் நம்புகிறார்கள். என்னுடைய நிலைப்பாடும் சூனியம் இல்லை என்பதுதான். ஏனென்றால் புறச்சாதனங்கள் அன்றி அல்லாஹ் நாடாமல் யாரையும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் இது குறித்து விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சூனியம் சம்பந்தமாக ஏற்கனவே நாம் பல முறைகள் விளக்கி இருக்கிறோம், இது சம்பந்தமான விளக்கத்தை தந்திருக்கிறோம். அது உங்களுடைய கவனத்துக்கு வரலன்னு நினைக்கிறேன். அதெல்லாமல் இந்த கேள்விக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பதிலளிப்பதற்காக வேண்டி நிகழ்ச்சிகள் நடத்துகிறவங்க பதில் சொல்கிற நம்முடைய முக்கியமான கேள்விகளை தவிர்த்துட்டு பொதுவாக அதில் ஷிர்கு சூனியத்தில் இருக்கிற பாவங்கள், பிழைகள், தவறுகள், தவறான நம்பிக்கைகள் எப்படியெல்லாம் அது இஸ்லாத்துக்கு முரண்படுகிறது என்று நாமும் அவர்களும் ஒத்துக்கொள்ளக்கூடிய செய்திகளையே நமக்கு மறுப்பாக சொல்லிட்டு போயிடுற காரணத்தினால நாம் சொன்ன விஷயங்கள் வந்து உங்கள் அளவுக்கு வந்து சேரலைன்னு நான் நினைக்கிறேன். சூனியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரார் இது மாதிரி ஒருத்தருடைய முடியை பயன்படுத்தி, காலடி மண்ணை பயன்படுத்தி, அவர் பயன்படுத்தின பொருட்கள், ஆடைகளை பயன்படுத்தி அதில் சில மந்திரங்களை சொல்லி, சில வசனங்களை சொல்லி அதன் வழியாக அவங்களுடைய கை கால்களை முடக்கிறது, அவங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான பல்வேறு காரியங்களை செய்கிறதா நம்புகிற நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அது ஏற்புடையது இல்லை, அது எந்த ஆதாரமும் இல்லை, அது செய்யவே இயலாது, நடைமுறையிலும் சாத்தியமற்றது. QURAN hadees உம் அதை அங்கீகரிக்கவே இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே என்ன நிலையில் இருந்தோமோ அதே நிலை தான், அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கே மாறுபட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு சாரார் இந்த சூனியத்தை நம்புகிறாங்க. சூனியத்தை எப்படி நம்புகிறாங்கன்னா, இப்படி பொதுவாக நம்பாமல் QURAN லையும் hadees லையும் சூனியம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது எதுவோ அதை நான் அப்படி ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூனியம்னு ஒரு கலை இருக்குது. அந்த கலை வந்து ஹாரூத் மாரூத்தால் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் QURAN ல எல்லாம் கூட அது சொல்கிறான்ல, ஐயோ அல்லிமுனன்னாச செஹர, அவங்க வந்து மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், அவங்க அதை கற்றுக் கொடுக்கும் பொழுது நாங்கள் ஒரு சோதனையாக தான் இருக்கிறோம், அதை நீங்கள் கற்றுக்கிட்டு காஃபிர்களாக மாறிடாதீங்க என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யாமல் அவங்க கற்றுக் கொடுக்கல அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட அந்த வசனத்தை மையமாக வைத்தும், அது சம்பந்தமாக சூனியம் சார்ந்து பேசக்கூடிய வேறு சில விஷயங்களை வைத்தும் சூனியம் என்ற ஒரு கலை இருக்கிறது, அதை நாங்கள் நம்புகிறோம். இது அப்படின்னா அது எப்படி நடக்கும், என்னென்ன மாதிரியெல்லாம் அதில் கேடு செய்ய முடியும் அப்படின்ற ஞானமும் அறிவும் எங்களுக்கு இல்லை. இருக்கிறத அப்படியே நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதுக்கு விளக்கமாக hadees இல் வர்ற செய்தியை இதுக்கு விளக்கமாக நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். hadees இல் ரசூலுல்லாஹ்க்கு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுறதும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடராக வந்திருக்குது. அது இதுக்கு நெருக்கமாக இருக்கிறதாக நாங்கள் நம்புகிறோம். ஆகையினால QURAN லையும் hadees லையும் சூனியம் என்று சொல்லப்பட்டதை உள்ளதை உள்ளபடி அதில் கூடுதல் குறைவு இல்லாமல் வேறு எந்த வகையான சிந்தனைக்கு நாங்கள் இடம் கொடுக்காம நாங்கள் நம்புகிறோம்னு மேலோட்டமாக இதை நம்பக்கூடிய மக்களும் சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டால், இவங்க வந்து முஷ்ரிக்குகள், இவங்க சூனியத்தை நம்புகிறாங்க, அது ஷிர்கான காரியம், அதை நம்புகிறாங்க, இவங்களை வந்து முஷ்ரிக்கு பட்டியலில் வைக்கணும், இவங்களோடு நம்ம திருமண தொடர்பு வச்சுக்க கூடாது, இவங்களை பின்னாடி நின்று நாம தொழக்கூடாது என்கிற மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருந்தோம். அந்த நிலைப்பாட்டில் தான் இப்போ நம்ம மாற்றம் கண்டிருக்கிறோம். இவங்களை முஷ்ரிக்கு பட்டியலில் நீங்கள் வைக்கக்கூடாது என்று நாம் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இவங்க மேலதிகமாக நாம் சொல்லுகிற சிந்தனைகள், ஆழமான நுணுக்கமான விஷயங்கள் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அதைத்தான் நாங்கள் இதை நம்புறது வேற யாருடைய திருப்திக்காகவோ அல்லது பொதுவாக உலகத்தில் நம்பப்படுற நம்பிக்கையின் அடிப்படையிலேயோ, இப்போ ஊருக்குள்ளே சூனியம் வைக்கப்படும், சூனியம் எடுக்கப்படும் அப்படியெல்லாம் போர்டு மாட்டிக்கிட்டு சில பேர் ஃப்ராட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துகிற வகை அப்படியெல்லாம் இல்லை. அது அல்லாமல் அதுக்கு அந்த சூனியம்னு ஒரு கலை இருக்குன்னு QURAN சொல்லுதா இல்லையா, அது கற்றுக் கொடுக்கப்பட்டதாக QURAN சொல்லுதா இல்லையா, நாங்கள் அந்த அளவுக்கு நம்புகிறோம் என்று QURAN ஐ நம்புவதற்காக அதை நம்புகிற அடிப்படையிலே தான் இந்த நம்பிக்கை அமைந்திருக்கிறது. இதை தாண்டி எங்களுக்கு இதில் எந்த கருத்தும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இவங்களை போய் நாம எப்படி முஷ்ரிக் பட்டியல சேர்க்கிறது, இவங்க பின்னாடி நம்ம தொழக்கூடாதுன்னு என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறது, அது சரியான நிலைப்பாடு இல்லை என்கிற மாற்று கருத்துக்கு நாம வந்திருக்கிறோம். இந்த மாற்று கருத்து நாம வந்திருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக நாம சொல்றோம். ஆனா இவங்க வந்து ஷிர்கு பண்றாங்க, இவங்க பின்னாடி தொழக்கூடாது, இவங்களிடத்துல திருமண தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய வாதிடக்கூடியவர்கள் அவங்களும் இந்த கருத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா அது வெளிப்படையா சொல்றதில்லை. வெளிப்படையா சொல்றது இல்லைங்கிறத தாண்டி தேவைக்கு தகுந்த மாதிரி சில இடங்களில் சொல்வதும் சில இடங்களில் சொல்லாமல் அதை மறைப்பதுமான ஒரு நிலைப்பாட்டை அவங்க இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அவங்க மேல நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. எப்படி இரட்டை நிலைப்பாடு? இப்போ இவங்க பின்னாடி நின்று தொழக்கூடாது, இப்படி நம்புறவங்க சூனியத்தை நம்பினா தொழக்கூடாது அப்படின்ற அடிப்படையில், அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இப்போ தமிழகத்தில் அதை நம்பக்கூடிய சில அமைப்பை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. தானே, அந்த மாதிரி ஆட்களுக்கு பின்னாடி நாங்கள் தொழ மாட்டோம்னு அவங்க அந்த பள்ளிக்கு போகிறதில்லை, அந்த பள்ளிக்கு புறக்கணிக்கணும்னு மக்கள்கிட்ட உபதேசம் செய்கிறது, இது ஒரு வகை. இதே மாதிரியான நம்பிக்கையை வளைகுடால இருக்கிற ஆலிம்களும் வச்சிருக்கிறாங்க. பெருவாரியாக அங்க இருக்கிற மக்கள் அந்த நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த வளைகுடாக்களுக்கு செல்லுகிற பொழுது இதை அவர்கள் பேசுவதோ அல்லது இதை கடைபிடிப்பதோ எதுவுமே செய்யறதில்லை. செய்யறது இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அவங்க பின்னாடி நின்று போய் நின்று இவங்களும் போய் தொழுவாங்க. குவைத்தில் பார்க்கலாம், நீங்கள் கத்தரில் பார்க்கலாம், துபாயில் பார்க்கலாம், பஹ்ரைனில் பார்க்கலாம். இங்கே எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலும் பள்ளிவாசல்களில் இமாம்களாக இருக்கிறவங்க அவங்க இந்த சிந்தனை உடையவங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்களோட இவங்க உரையாடுறாங்க, பேசுகிறாங்க, நெருக்கமாக இருக்கிறாங்க, அவங்களுடைய அறையில் அமர்ந்து அளவலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்கள புறக்கணிச்சு வர்ற நிலைப்பாட்டை அவங்க எடுக்கிறது இல்லை. மக்கா மதினாவுக்கு மட்டும் இதில் ஒரு முக்கியமான கேள்வி வந்துச்சு. அப்போ மக்காவுக்கு போனால், மதினாவுக்கு போனால், ஹஜ்ஜுக்கு போனால் அங்குள்ள நிலை என்ன அப்படின்னு வரும் பொழுது அதுக்கு நாம் ஏற்கனவே கடந்த காலத்தில் ஒரு பதிலை சொன்னோம். ஆனால் அந்த பதில் சமாளிப்பு பதிலாகத்தான் இருக்குதே தவிர நிஜமான உண்மையான ஏற்புடைய பதிலாக அது அமையவே இல்லை. அது என்ன சொன்னோம், அது வந்து அவங்க சூனியத்தை நம்புறாங்க தான், ஆனால் அந்த நம்புறவங்களுக்கு நாம சூனியத்தை பற்றி எடுத்து சொல்லி இன்னென்ன வகையில எல்லாம் அது ஷிர்கா இருக்குங்கிறத புரிய வச்சு, நாம் புரிய வச்சதுக்கு பிறகு அவங்க மறுத்தாங்கன்னா அப்பந்தான் அவங்கள நம்ம முஷ்ரிக்குன்னு சொல்லணும். அப்படியெல்லாம் இவங்களை சொல்லலை, நாம் எடுத்து சொல்லலை, எனவே அவங்களுக்கு பின்னாடி நின்று தொழுகிறது தப்பில்லை என்கிற வாதத்தை வச்சோம். அது மக்கா மதீனாவுக்கு மட்டும்தான் சொன்னோம். சரி, ஒரு பேச்சுக்கு உண்மையில அதுவும் ஏற்புடையது இல்லை, ஒரு பேச்சுக்கு அதை ஏற்புடையதுன்னு ஏற்றுக்கொண்டாலும் கூட, சரி மக்காவுக்கு அந்த நிலைப்பாட்டை சொன்ன நாங்க மற்ற மற்ற மக்கா அல்லாத காபா அல்லாத மற்ற பள்ளிவாசல்களை தொழுகிறதுக்கு அந்த பள்ளிகளில் இமாம்களை சந்திக்கலையா? மக்கா இமாமை சந்திக்கலை, அவரோடு உரையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் மற்ற குவைத்தில், கத்தரில், பஹ்ரைனில், துபாயில், UAEல, மற்ற மற்ற நாடுகளில் அங்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை இருக்குதே, அவங்களோட நட்பு பாராட்டுறவன் நெருங்கி இருக்கிறவன், ஆனாலும் ஏன் அங்கே அந்த காரியத்தை செய்யலைன்னா அதுக்கு அவங்களிடத்துல தெளிவான ஆன்சர் எதுவும் இல்லாமல் மௌனம் மட்டும்தான் பதிலாக இருக்கிறது. அப்போ அங்கே ஒரு நிலை இங்கே ஒரு நிலைன்னு இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்தில் வளைகுடாவுக்கு ஒரு நிலை, தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலை, இந்தியாவுக்கு ஒரு நிலை, அப்படியே அல்லாஹ் நமக்கு மார்க்கத்தை கற்றுத் தந்திருக்கிறான். அப்போ அதில் அவர்களும் பிழை செய்திருக்கிறார்கள், நாமும் கடந்த காலத்தில் அந்த பிழையான கருத்துல தான் இருந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அப்போ இவங்க எப்படி நம்புறாங்க என்பதை அவங்களுடைய வாய் வழியாக நேரடியாக கேட்டறிகிற பொழுது அவங்க வேற எது குறித்து எங்களுக்கு இதில் கூடுதல் குறைவான தகவல் எதுவும் இல்லை. ஆனாலும் அப்படி ஒரு சூனியம் என்பது இருக்கிறது, அதை கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஹாரூத் மாரூத் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அதை நாங்கள் நம்புகிறோம், அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது என்கிற அளவில் அதை சுருக்கி அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஆட்களை முஷ்ரிக்கு பட்டியலை சேர்க்கக்கூடாது. அவங்கள புறக்கணிக்கிற முஷ்ரிக்குகளை எப்படி புறக்கணிப்போமோ அது மாதிரியான புறக்கணிக்கின்ற நிலையில அவங்கள வைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய தற்போதைய நிலை.